ஏண்டி, கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சுல்ல, இன்னும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன இங்கேயே உட்கார வச்சுட்டு இருக்கிற? போய் ஏதாச்சும் வேலையை பார்க்க சொல்ல வேண்டியது தானே?
விடுங்கத்த, பொறுமையாக பார்க்குறப்ப பார்த்துக்கட்டும். குகன், அம்மா உனக்கு வீடு பார்த்து வச்சுருக்கேன், நீ அங்கே போய் உடனே தங்கிக்கப்பா. எதுக்கு அத்தை வீடு பார்த்து வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க? ஏன் நாங்கள் இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சலா எதுவும் இருக்கா அத்தை? நான் உங்கள் கூட இருக்கணும்னு தான் நினச்சி வந்தேன், நீங்கள் என்னை தனியாக போக சொல்கிறீங்க. இல்லைம்மா, இங்கே இருந்தால் ஒரு ரூமு தான் இருக்குது, இங்கே இடைஞ்சலுக்குள்ளே நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் தனியாக போயிட்டீங்கன்னா நிம்மதியாக இருப்பீங்க, நாலு வார்த்தை நல்லா பேசிக்குவீங்க. நாங்கள் இருக்கோன்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்மா, அதனால தான் சொல்கிறேன்.
அம்மா, பிரியா அப்படிலாம் நினைக்கிறவளாமா? பிரியாவை பற்றி உனக்கு தெரியாதா? அவளுக்கு என்னை விட உன்னை தான் பிடிக்கும். நீ என்னமோ இப்படி பேசிகிட்டு இருக்கிற, பாவம்மா அவ.
அதுக்கு இல்லை கண்ணு, ஆரம்பத்தில் எல்லாரும் சொல்கிற வார்த்தை தானே, அத்தை கூட இருப்பேன் அத்தை கூட இருப்பேன்னு. போக போக எல்லாத்துக்கும் பிடிக்காம போயிடும். நம்ம தனித்தனியாக இருந்தால் கூட பாசம் அதிகமாக இருக்கும், ஆனால் ஒன்றா இருந்தோம்னா இருக்கிற பாசம் கூட போயிடும். அதனால தான்ப்பா சொல்கிறேன், புரிஞ்சுக்கப்பா. அத்தை, நான் இப்போ தனியாக போயிடுறேன் பேசாமல், நீங்கள் எல்லாம் ஒன்றா இருங்க. என்னால் நீங்கள் யாருமே பிரிஞ்சு போக வேணாம். நாங்கள் இடைஞ்சலா இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இப்போயே இந்த இடத்த விட்டு போயிடுறேன். நீயும் குகன் எல்லாரும் சந்தோஷமாக வாழுங்க. எதுக்கு நான் வந்து பிரிச்சுட்டு போனேன்ற பட்டம் எனக்கு? நான் உங்கள் கூட இருக்கலான்னு தான் நினச்சி வந்தேன். நீங்கள் உங்கள் மனசை இப்படி மாற்றிட்டு என்கிட்ட இப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரில. யார் உங்களை இப்படி மனசை மாற்றி வச்சிருக்கான்னு தெரில. ஐயோ பிரியா, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரலம்மா. உனக்கு பிடிச்சிருந்தா இந்த வீட்லேயே நீ தாராளமாக இருக்கலாம். நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். உங்களுக்கு நல்லதாக தோணுச்சுன்னா நீங்கள் இங்கேயே இருங்க, என்ன? சரிப்பா குகன், அம்மா ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. அம்மா ஊருக்கு போயிட்டு வந்துடட்டுமா? அங்கேயும் ஒரு கல்யாணம் சொல்லியிருக்காங்கப்பா, உடனே அங்கே போயாகணும், இல்லைன்னா அவங்களும் கோச்சிக்குவாங்க.
சரிம்மா, போயிட்டு சீக்கிரம் வந்துரு. என்ன, பிரியாவுக்கு அவ்வளோவா சமைக்க தெரியாது, அதனால நீ தான் சமைச்சாகணும். நான் ரெண்டு நாளைக்கு கடையில் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
அத்தை நீங்களும் கிளம்புங்க அத்தை, ரெண்டு பேருமே ஊருக்கு போயிட்டு வந்துடுவோம். ஒருத்தர் வந்து ஒருத்தர் வரலைன்னா அவங்க சங்கட்டப்படுவாங்க. எல்லா விசேஷத்துக்கும் அவங்க வந்துடுவாங்க.
நான் என்னடி கிளம்புறது, இதே துணியோட பெட்டியை கட்டிக்கிட்டு வரப்போகிறேன். இந்த கிழவி வயசு ஆயிடுச்சு, இன்னும் போய் என்னத்தை நான் கை காலில் கழுவி மேக்கப்பு போட்டுக்கிட்டு இருக்க போகிறேன். நீ கிளம்பி வா போதும்.